ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. கடந்த வாரத்துல பப்புவா நியூ கினியாவில் ஏற்பட்ட மிகப்பெரிய நிலச்சரிவினால ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்டவங்க உயிரோடு புதைந்து போயிருக்கலாம் என அந்த நாட்டு அரசு கூறியிருக்கு. அங்க உதவி பெறுவதில் உள்ள சிரமம் காரணமா மீட்பு நடவடிக்கையில பெரும் தொய்வு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரியுது. கடந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பப்புவாவின் வடக்கில் உள்ள எம்பலி கிராமத்துல அதிகாலை மூன்று மணி அளவுல மக்கள் தூங்கிக் கொண்டிருந்த பொழுது நிலச்சரிவு ஏற்பட்டதா தெரியுது. நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட வீடுகள் கிட்டத்தட்ட இரண்டு மாடி உயரம் உள்ள இடிபாடுகளுக்கு அடியில புதைந்திருக்கு. பூமிக்கு அடியிலிருந்து அலறல் சத்தம் கேட்பதா மீட்பு பணியாளர்கள் உள்ளூர் ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்காங்க. நிலச்சரிவு ஏற்பட்ட எழுபத்தி ரெண்டு மணி நேரத்திற்கு பிறகும் அங்க உள்ளூர்ல உள்ள மக்கள் மண்வெட்டிகள், குச்சிகள், வெறும் கைகளை பயன்படுத்தி நிலச்சரிவுல புதைந்தவர்களை மீட்க முயற்சி செய்து கொண்டிருக்காங்க. தொலைதூர இடம் காரணமா கனரக உபகரணங்களும் உதவிகளும் தாமதமா போய் சேர்ந்ததாகவும் கூறப்படுது. அங்க இன்னும் மண் மற்றும் குப்பைகள் மீண்டும் பெயர்ந்து வரும் அபாயம் இருப்பதால மேலும் இருநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட வீடுகளில் உள்ள மக்களை வெளியேறுமாறும் அதிகாரிகள் அறிவுறுத்தியிருக்காங்க. அங்கிருந்து மேலும் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்டோர் இடம்பெயர்ந்திருக்காங்க. மீட்பு பணி முழுவதுமா முடிந்த பிறகுதான் அங்க எத்தனை மக்கள் இறந்து போனாங்க என்பது தெரிய வரும். தொடர்ந்து இப்போ உலகம் முழுவதும் இப்படிப்பட்ட கோர சம்பவங்கள் நடைபெற்று கொண்டே வருது.